அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். புதன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் ரிஷப ராசியிலையும் சுக்கிரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். சனி பகவான் கும்பராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே. ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மாத முற்பகுதியில உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத முற்பகுதி உங்களுக்கு செழிப்பானதா இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதி மறையும் காரணத்தினால மாத பிற்பகுதியில எதிலும் சற்று சிந்திச்சு செயல்படுறது நல்லது. முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்ள பாருங்க. தேவையில்லாத செலவுகளை சற்று குறைச்சிக்க பாருங்க. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது மாத பிற்பகுதியில உங்களுக்கு நல்லது. தனஸ்தானாதிபதி மாத முற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே மாத பிற்பகுதியில உங்க ராசியிலேயே வந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில உங்களுக்கு தன வருமானம் பிரமாதமா இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமான சூழல் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக நிறைய விஷயங்களை நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. குடும்பத்துக்கான பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க. வருமானம் மட்டும் இல்லாம அதை சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். லாபாதிபதி உங்க ராசிக்கு வரார் புதன் பகவான். சூரியனுடைய வீட்டுல புதன் வந்தமரும் காரணத்தினால, புத்திக்காரகன் புதன் உங்க லக்னத்திலே வந்தமரும் காரணத்தினால புத்திசாலித்தனம், புத்தி கூர்மையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். பேச்சு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, அதாவது தன்னுடைய புத்திய அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்க பேச்சால அனுகூலங்கள் இருக்கும். முயற்சி ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் மாத முற்பகுதியில பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு உங்க லக்னத்திலேயே வந்தமர போறார். உங்க முயற்சிகள் அனைத்திலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சகோதர உறவுகளோட இருந்த கடந்த கால மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் இது எல்லாமே தீர்ந்து சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுகஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் மாத துவக்கத்துல பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதும், ஜூலை பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யறதும் விசேஷம். சுகபோகங்களை பெருக்கக்கூடிய யோகம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக சிறப்பா இருக்கு. நீண்ட காலமா இடம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா பூமி, மனை, இடம், நிலம் வாங்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதத்துல சொந்த வீடுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதுவும் பூர்வீக சொத்துல ஒரு சிலர் புதுசா வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால கடன் கேட்டா இந்த காலகட்டத்தில் கடன் கிடைக்கும். நீண்ட காலமா உடல்நல தொந்தரவுகள்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உடல்நல தொந்தரவுகள் சரியாகும். சுகஸ்தானத்தை குரு பார்க்கும் காரணத்தினாலையும் அதே மாதிரி சுகஸ்தானாதிபதியான செவ்வாயும் இந்த சுகஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில சொத்து சேர்க்கைங்கிறது நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். ஆறாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலுமே சனி வக்ரமடைஞ்சு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் பிறக்கும். நண்பர்கள் வழியில அனுகூலங்கள் இருக்கும். நீண்ட காலமா பிரிஞ்சிருந்த தம்பதிகள் கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே திருமணமாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது கைகூடி வரும். அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில விசேஷம். குருவுடைய வீட்டுல ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சுபத்துவம் அடைஞ்ச ராகுவனால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், யோக பலன்கள் இந்த காலகட்டத்துல ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பாக்கியாதிபதி செவ்வாய் குருவோட இணைந்து குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழல் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும். தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் இப்போ குருமங்கள யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வகையில ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழில் வகையில மாற்றங்கள் இருக்கும். நீண்ட காலமா ஃபாரின் போகணும், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வெளிநாட்டு யோகம் கைகூடி வரும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கும் சொந்த ஊருக்கு செல்வதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும், பூமி மனை நிலம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும், கட்டிட பணிகளில் இருக்கவங்களுக்கும், சீருடை பணியாளர்களுக்கும், குறிப்பா போலீஸ், இராணுவம், தீயணைப்பு துறை இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கும், விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, சனிக்கிழமை தினங்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் தடங்கல்களை அகற்றும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.